ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிறிய நடிகர்கள் நடித்து இரநூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் கிழக்கே போகும் ரயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் வெளிவந்த படம். இந்த படத்தில் சுதாகர், ராதிகா நடித்த படம். சுதாகரும் ராதிகாவும் இந்த படத்தில் புதுமுகங்களாக அறிமுகம் ஆகினார்கள். இந்த படம் முன்னூறு நாட்களுக்கு மேலே ஓடியது. அடுத்து நெஞ்சத்தை கிள்ளாதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த படம். அந்த நேரத்தில் மோகனுக்கும் சுகாசினிக்கும் எந்த மார்க்கெட்டும் கிடையாது. புதுமுகங்களாக சிறு நடிகர்களாகத்தான் நடித்தார்கள். ஆனால் இந்த படம் நானூற்றி இருபத்தி ஐந்து நாள் ஓடியது. அடுத்து பயணங்கள் முடிவதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த படம். மோகன் அந்த நேரத்தில் ஆரம்ப கட்டத்தில் நடித்த படம். தொடர்ந்து அந்த நேரத்தில் மார்க்கெட் குறைவாகத்தான் இருந்தது. இந்த படத்தில் மோகனும் பூர்ணிமா ஜெயராமும் இணைந்து நடித்தனர். இந்த படமும் ஐநூறு நாட்களை கடந்து சாதனை செய்தது. அடுத்து ஒரு தலை ராகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வெளிவந்த படம். இந்த படமும் முற்றிலும் மார்க்கெட் இல்லாத புதுமுகங்கள் நடித்தனர். அதாவது சங்கரும் ரூபாவும் புதுமுகங்களாக அறிமுகம் ஆன படம். இந்த படம் முன்னூறு நாட்களை தாண்டி ஓடியது. அடுத்து கன்னி பருவத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். இந்த படத்தில் ராஜேஷும் வடிவுக்கரசியும் புதுமுகங்களாக நடித்தனர். இந்த படமும் இருநூத்தி எண்பத்தி ஐந்து நாட்கள் வரை ஓடியது. அடுத்து பாலைவனச்சோலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த படம். இந்த படத்தில் அந்த நேரம் முற்றிலும் மார்க்கெட் இல்லாத சந்திரசேகர், சுகாசினி, தியாகு, ராஜு மற்றும் பலர் நடித்தனர். இந்த படமும் முன்னூறு நாட்களை தாண்டியது. அடுத்து மண்வாசனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம். இந்த படத்தில் நடித்த பாண்டியனும் ரேவதியும் புதுமுகங்களாக அறிமுகம் ஆயினர். இந்த படமும் முன்னூறு நாட்களை தாண்டி ஓடியது. அடுத்து என் ராசாவின் மனசிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் வெளிவந்த படம். இந்த படத்திலும் ராஜ்கிரனும் மீனாவும் புதுமுகங்களாக அறிமுகமாகி நடித்தனர். இந்த படம் இருநூறு நாட்களை தாண்டி ஓடியது. அடுத்து பருத்தி வீரன் இரண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த படம். இந்த படத்தில் சிவகுமார் மகன் கார்த்தி புதுமுகமாக அறிமுகமாகி நடித்த படம். இந்த படம் முன்னூறு நாட்களை கடந்து ஓடியது. அடுத்து கிளிஞ்சல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த படம். இந்த படத்தில் நடிக்கும் பொழுது மோகனும் பூர்ணிமா ஜெயராமும் ரொம்பவும் சிறிய நடிகர்களாக இருந்தனர். அவ்வளவு புகழ் பெறவில்லை. இந்த படம் இருநூறு நாட்களை கடந்து ஓடியது. அடுத்து அலைகள் ஓய்வதில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் வெளிவந்த படம். இந்த படத்தில் நடித்த கார்த்திக்கும் ராதாவும் புதுமுகங்களாக அறிமுகமாயினார்கள். இந்த படம் வெள்ளி விழாவை தாண்டி ஓடியது.
அடுத்து புதிய வார்ப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம். இந்த படத்தில் கே பாக்கியராஜும் நடிகர் ரதியும் புதுமுகங்களாக அறிமுகமாகி நடித்தனர். இந்த படமும் மிகவும் நன்றாகவே ஓடியது. அடுத்து பழைய படமான காதலிக்க நேரமில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்தது. இந்த படத்தில் நடித்த ரவிச்சந்திரனும் காஞ்சனாவும் புதுமுகங்கள். ராஜேஸ்வரியும் இந்த படத்தில் தான் புகழ் பெற்றார். இந்த படமும் வெள்ளி விழாவை தாண்டி ஓடியது. அடுத்து உயிருள்ள வரை விசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம். இந்த படத்தில் கதாநாயகனாக நடித்த கங்கா புதுமுகமாக அறிமுகமாயினார். மேலும் இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த நளினியும் இந்த படத்தில் தான் நடித்து மிகவும் புகழ் பெற்றார். இந்த படமும் மிக பிரமாதமாக ஓடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.